வீடியோவிற்குள் போவதற்கு முன் இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி லைக் மற்றும் ஷேர் செய்து கொள்ளுங்கள்.
பாண்டிய மற்றும் சோழ மன்னர்கள் காலத்தில் சைவ சமயம் செழித்தோங்க மிகவும் கவனம் செலுத்தினார்கள். அவ்வாறு பாண்டிய வம்சத்தில் பிறந்து 1000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட மன்னர் வரகுண பாண்டியன் மயிலாடுதுறை அருகிலுள்ள கோனேரி ராஜபுரம் என்ற ஊரில் சிவன் கோவில் அமைக்க எண்ணினார். வரகுண பாண்டியன் அனைத்து ஆகம முறைகளை கற்றுத் தேர்ந்தவர் மற்றும் சிவபெருமானின் நடன கலைகளை அனைத்தும் ஆராய்ந்து சிவனின் நடன அசைவுகளை வைத்து அவருக்கு ஒரு சிலையை அமைக்க முடிவு எடுத்தார். அவ்வாறு செய்த சிலைதான் முதல் நடராஜர் சிலை. முதன் முதலில் அந்த சிலை எவ்வாறு வடிவமைக்கப்பட்டது என்ற வரலாற்றை பார்ப்போம். வரகுண பாண்டிய மன்னரின் அறிவுரைப்படி மிகச் சிறந்த ஓவியரை வரவைத்து அழகான நடராஜர் சிலை ஓவியமாக தீட்டப்பட்டது. பின்பு நாட்டிலேயே மிகச் சிறந்த சிலை செய்யும் பொற்கொல்லரை அழைத்து மிகவும் நேர்த்தியாக வர வேண்டும், வெகுமதி எவ்வளவு வேண்டுமானாலும் தருகிறேன் என்று கூறி சிலை செய்வதற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களை கொடுத்து சிலையை உருவாக்க சொன்னார். பொற்கொல்லரும் தனது உதவியாளர்களுடன் கோவிலுக்கு சென்று நடராஜர் சிலையை உருவாக்கும் வேலையை தொடங்கினார். முதலில் ஒரு சிலை உருவாக்கிய போது அந்த சிலையின் அங்கங்களில் குறை தோன்றியது. அதனால் அதனை அழித்துவிட்டு மற்றொரு சிலை உருவாக்கினார். மற்றொரு சிலையும் குறைபாட்டுடனே அமைந்தது. அதனால் பொற்கொல்லர் மிகவும் வருத்தமுற்று சோர்வடைந்தார். அந்த நேரத்தில் சோழ மன்னன் நடராஜர் சிலையை பார்ப்பதற்கு கோவிலுக்கு வருகிறார். அங்கு குறைபாடு உள்ள சிலையை கண்ட மன்னர் பொற்கொல்லரிடம் கடுமையாக நடந்து கொள்கிறார். பிறகு மன்னர் பொற்கொல்லருக்கு ஒரு கால கெடுவை நிர்ணயித்து அந்த காலத்திற்குள் சிலையை பூர்த்தி செய்ய வேண்டும், இல்லையேல் தங்கள் தலை சிறை சேதம் செய்யப்படும் என்று கூறி வெளியேறிவிட்டார். அதனால் சோகமடைந்த பொற்கொல்லர் சிவபெருமானை வேண்டி மீண்டும் வேலையை ஆரம்பித்தார். அதே தவறு மீண்டும் நேரிட்டது. பொற்கொல்லரும் உதவியாளர்களும் சோர்ந்து உட்கார்ந்து விட்டார்கள். மன்னனுக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் கதறி அழுதார்கள். அந்த நேரத்தில் அங்கு வந்த ஒரு பெரியவர் பொற்கொல்லரிடம் கொஞ்சம் தாகத்திற்கு தண்ணீர் தருமாறு வேண்டுகிறார். பொற்கொல்லரின் உதவியாளர்களோ பயத்தினாலும் சோகத்தினாலும் இருப்பதினால் அந்த பெரியவரிடம் இல்லை என்று கடுமையாக கூறுகிறார்கள். பெரியவரும் விடாப்பிடியாக தண்ணீர் கேட்கிறார். கோபமடைந்த பொற்கொல்லர் தாங்கள் சிலை செய்வதற்காக வைத்திருக்கும் தங்கம், வெள்ளி, பித்தளை, இரும்பு, தாமிரம் போன்ற உலோகங்களினாலான திரவ கலவையை வைத்திருக்கும் பாத்திரத்தை காண்பித்து எடுத்து குடியுங்கள் என்று எரிச்சலுடன் கூறுகிறார். உடனே அந்த முதியவரும் அந்த பாத்திரத்தில் உள்ள உலோக கலவையை எடுத்து குடித்து விடுகிறார். உடனே அந்த பெரியவரானவர் ஐம்பொன் சிலையாக அழகான வேலைப்பாடுடன் கூடிய நடராஜர் சிலையாக காட்சியளிக்கிறார். அதை பார்த்து பொற்கொல்லர் மற்றும் உதவியாளர்கள் ஆச்சரியத்தில் உறைந்து போயிருக்கின்றனர். அந்த நேரம் பார்த்து வரகுண பாண்டியன் அங்கு வருகிறார். நடந்த இந்த விஷயத்தை மன்னரிடம் விளக்குகிறார்கள். மன்னனோ அதை நம்ப தயாராக இல்லை. மன்னன் இது உண்மையான சிவனா இருக்குமானால் என்று சந்தேகப்பட்டு தன் வாளை எடுத்து சிவனின் கால் பகுதியை தீண்டுகிறார். உடனே அந்த சிலையிலிருந்து ரத்தம் பீருட்டுகிறது. மன்னன் தான் செய்த செயலுக்கு தொழுநோய் வந்து அவதிப்படுகிறார். இறைவனிடம் மன்றாடுகிறார். சிவபெருமானோ அந்த திருத்தலத்தில் இருக்கும் புனித குளத்தில் நீராடி அங்குள்ள இறைவனை வேண்டி தொழுநோயை குணப்படுத்த அறிவுறுத்துகிறார். உலகிலேயே முதல் நடராஜர் சிலையை உருவாக்கிய மற்றும் பிரதிஷ்டை செய்த பெருமை இத்தலத்திற்கு உண்டு. மேலும் இந்த கோவில் குளத்தில் நீராடி பலவித நோய்களை நீக்கிய வரலாறும் இந்த திருத்தலத்திற்கு உண்டு.